இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் Chennai to Trichy N H thirty two G S T ரோட்ல லொகேட் ஆயிருக்கிற Paranur Kolavai Lake, spread across two thousand one seventy nine acres. இன்னும் ஒரு வருஷத்துல இந்த மேசிவ் கொளவாய் லேக்கை டபிள்யூஆர்டி, அதாவது வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட், அறுபது கோடி செலவுல டூரிஸ்ட் ஸ்பாட்டா மாத்த போறாங்க. அப்புறம் இதுதான் சென்னை மஸ்ட் விசிட் டூரிஸ்ட் பிளேசஸா இருக்க போகுது. இந்த கொளவாய் லேக்கோட நார்த் சைடில் அசுர வேகத்தில் வளர்ந்து வர எம்டபிள்யூசி இருக்கு. அதாவது thousand five fifty acre integrated business சிட்டின்னு சொல்லப்படுற மகேந்திரா வேர்ல்ட் சிட்டியும் இங்கே தான் இருக்கு. தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ஏக்கர்ன்றது கிட்டத்தட்ட six point one square kilometre. இதுல மகேந்திரா ரிசர்ச் வேலி, இன்ஃபோசிஸ், விப்ரோ, ரெனல்ட், பிஎம்டபிள்யூன்னு லீடிங் கம்பெனிலாம் இருக்கிறதுனால எம்சிடபிள்யூ உள்ளேயும் சரி வெளியவும் சரி villa plot starts from five point five K per square feet. நகராட்சியில இருந்து மாநகராட்சியா மாறப்போற செங்கல்பட்டு சிட்டி முன்னூத்தி ஐம்பத்தொம்போது வில்லேஜ் பஞ்சாயத்துக்கு ஹெட் குவார்டர்ஸாகவும் இருக்கு. அண்ட் தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட்ல கிட்டத்தட்ட முப்பது டிஸ்ட்ரிக்ட்க்கு நுழைவாயிலாவும் இருக்கு. இப்படிப்பட்ட செங்கல்பட்டு சிட்டி கொளவாய் லேக்கோட சவுத்துல இருக்கு. அண்ட் இந்த லேக்கோட வெஸ்ட்ல பரனூர் டோல் பிளாசாவும் பரனூர் மவுண்டெயினும் இருக்கு. And one more thing, appreciation value அட்டகாசமா இருக்கிற இந்த ஜோன்ல தான், அதாவது மவுண்டெயினுக்கு பின்னாடி தான் நம்ம Vishthaw Builders and Promoters Sri Ramakrishna Nagar three point seven ஏக்கர்ல பறந்து விரிஞ்சிருக்கு. இங்க அறநூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் அறுபத்தஞ்சு பிளாட்ஸ் வேரியபிள் சைஸ்ல இருக்கு. நான் முன்னாடியே சொன்னேன்ல, மகேந்திரா வேர்ல்ட் சிட்டில villa plots five point five K per square ஃபீட்டுன்னு. அந்த காஸ்ட்ல இங்க ஒரு வீட்டையே கட்டிடலாம். அதுவும் மகேந்திரா வேர்ல்ட் சிட்டில இருந்து ஜஸ்ட் பதினஞ்சு நிமிஷம் டிராவல்ல. நம்ம சைட்ல இருந்து ஸ்கூல்ஸ், காலேஜ் மிக இல்ல இல்ல மிக மிக அருகில். அண்ட் ரெட்டிப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனை ரீச் பண்ண வெறும் ரெண்டே நிமிஷம் தான். N H forty five Paranur toll plaza two point five kilometre, Chengalpattu junction within ten minutes, Mahindra World City within twelve minutes, Maraimalai Nagar தொழிற்பேட்டை வித்தின் எயிட்டீன் மினிட்ஸ். இன்னும் சில மாதங்களே வரப்போற ஏர்போர்ட் கிட்டத்தட்ட தேர்ட்டி கிலோமீட்டர். அண்ட் சென்னையை கலக்கிட்டு இருக்கிற கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை ரீச் பண்ண வெறும் இருபத்தி அஞ்சே நிமிஷம் தான். அப்புறம் பிளாட்டோட அப்ரூவல்ஸ் பத்திலாம் கவலையே பட வேண்டாம், ஏன்னா இது D T C P approved plots. And சேஃப்டியை பத்தியும் கவலைப்பட வேண்டாம், இது gated community boss. Plot size அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி எப்படி வேணுமோ அப்படி வாங்கிக்கலாம். வெறும் பிளாட்டா மட்டும் இல்லாம குவாலிட்டியான மெட்டீரியல்ஸை வச்சு இண்டிவிஜுவல் வில்லாவாவும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தரோம். Villa starts from twenty four lakhs. உடனே வீடு கட்டி குடியேறவும் சரி, ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்னாலும் சரி, உங்களுக்கு Vishthaw Builders and Promoters Sri Ramakrishna Nagar ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும். நீங்க நேர்ல வந்து பார்த்தா உங்களுக்கே அது புரியும். இப்ப யோசிக்கலனா வேற எப்ப யோசிக்க போறீங்க? ம் யோசிங்க யோசிங்க. Vishthaw Promoters.